எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை ஒவ்வொரு நாளும் சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை பலப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிற இந்த நாட்களில் நாம் சிலுவையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சிலுவையினால் கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன என்று சொல்லி இன்றைக்கு நாம் தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து சொல்லுகிறது, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை இயேசுவின் மேல் வந்து விழுந்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசி தரிசனத்தில் பார்த்து எழுதுகிறார். இயேசு சிலுவைக்கு போவதற்கு முன்பாகவே பல வருஷங்களுக்கு முன்பு ஒரு தீர்க்கதரிசி தரிசனம் பார்க்கிறார். இப்படி ஒருவர் மகா கொடூரமாய் சாகப்போகிறார் என்று சொல்லி ஒரு தரிசனத்தில் அவர் என்ன காரியத்தை பார்த்தாரோ அதை அப்படியே எழுதி வைத்திருக்கிறார். எதற்காக இயேசு சிலுவைக்கு போனார் தெரியுமா? உங்களுக்கு சமாதானத்தை தரும்படி, நீங்கள் சந்தோஷமாய் வாழும்படி. பொது மொழிபெயர்ப்பில் வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, அந்த சமாதானம் என்கிற இடத்தில் நிறைவாழ்வை தரும்படி. இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் சில குறைவுகள் இருக்கலாம், எல்லாவற்றையும் இழந்து போய் இருக்கலாம். பிரதர், ஒரு காலத்தில் நாங்கள் நன்றாக இருந்த குடும்பம் பிரதர், நல்லா மேலே வளர்ந்து வந்தோம் பிரதர், ஆனால் இன்னைக்கு எல்லாவற்றையும் நாங்கள் இழந்து போய் நிற்கிறோம். எங்கள் மானம் மரியாதை எல்லாம் போச்சு, எங்களுடைய ச சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் போச்சு, உடுத்தின உடுப்பெல்லாம் போச்சு, இன்னைக்கு எல்லாவற்றையும் இழந்து போய் இன்றைக்கு ஒன்றும் இல்லாமல் நாங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி உனக்கு நிறைவாழ்வை மாத்திரமல்ல, அவர் சமாதானத்தையும் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சமாதானமே இருக்காது, ஏதோ ஒரு ப்ரெஷர் வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பேட் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். கர்த்தர் சொல்லுகிறார், உன் வீட்டிற்குள் தேவன் சமாதானத்தை அள்ளி கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். காரணம் என்ன? இயேசு சிலுவைக்கு போனதற்கான முக்கிய காரணம், அவர் நமக்கு சமாதானத்தை தரும்படி அவர் சிலுவைக்கு போனார். சமாதானத்தை தரும்படி அவர் சிலுவைக்கு போனார். நமக்கு சமாதானத்தை அள்ளி கொடுக்கும்படி. இன்றைக்கு சமாதானம் என்று சொன்னால் சிலருக்கு குடித்தால் தான் சமாதானம், சிலருக்கு டிவி பார்த்தால் தான் சமாதானம், சிலருக்கு ஏதாவது பாவ செயல்கள் செய்தால் தான் சமாதானம் என்று சொல்லி பாவத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற உலகத்தில் தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் நிறையான நிலையான சமாதானம், ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருப்போமே ஆனால் ஒரு பத்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் போதை இறங்கும் முறை தான் சமாதானம். சிகரெட் குடிப்பேன்னு சொன்னால் அது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஒரு சமாதானம். சினிமா பார்ப்பேன்னு சொன்னால் ஒரு ரெண்டரை மணி நேரம் அவ்வளவுதான் சமாதானம். ஆனால் கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் அது உலக பிரகார உலகம் கொடுக்கிற பிரகாரம் இல்லாமல் ஒரு நிலையான சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு சமாதானத்தை இழந்து போய் நீங்கள் ஒருவேளை அங்கும் இங்குமாய் தன் கூட்டை விட்டு அலைகிற அடைக்கலான் குருவியைப் போல நீங்கள் சுற்றி கொண்டிருக்கலாம். எங்கு இருக்கிறது என்று தெரியாமல், எனக்கென்று யார் இருக்கிறார் என்று தெரியல பிரதர், என்னை விசாரிக்க யாரும் இல்லை பிரதர் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க என் தேவன் சிலுவைக்கு போனது உண்மை. உங்களை வாழ வைக்கும்படி அவர் சிலுவைக்கு போனது உண்மை. உங்கள் கண்ணீரை துடைக்கும்படி என் தேவன் சிலுவைக்கு போனது உண்மை என்பதை நீங்களும் நானும் இன்றைக்கு விசுவாசிக்கும் பொழுது நான் நம்புகிறேன், கர்த்தர் அற்புதங்களை செய்வார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். அப்பா, ஒவ்வொரு குடும்பத்திலும் தெய்வீக சமாதானம் இப்பொழுது இறங்கட்டும். எந்தெந்த குடும்பத்திலெல்லாம் பிரச்சனைகள், வியாதிகள், ஆண்டவரே வேதனைகள் இருக்கிறதோ எல்லா இடத்திலும் தேவ வெளிச்சம், தேவனுடைய சமாதானம் இப்பொழுது இறங்கட்டும். தேவனுடைய மகிமை இறங்கட்டும். அற்புதத்தின் கரம் நீட்டப்படுவதாக. எல்லாவற்றுக்கும் மேலான தேவ சமாதானம் இப்பொழுது இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் ஆண்டவரே சமாதானத்தை இழந்து எனக்கு வாழ்வதில் சாவதே நல்லது என்று கதறி நிற்கிறார்களோ அத்தனை பேருக்கும் என் தேவனின் சமாதானத்தை கொடுத்து வாழ வைக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், கனப்படுத்தும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.